கற்கப் போகிற மாணவர்கள் அங்கே tamil வளர்க்கிற அந்த முயற்சிகளிலே ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களிலும் கணிசமான அளவிலே ஈடுபடுகிறார்கள்.
சொற்கன் என்கின்ற மூதறிஞர் சொற்கன் சொக்கன் என்று சொல்லுவோம். நாங்கள் இந்த எங்கள் ஈழத்தை பொறுத்தளவிலே எந்த கலையிலும் அவருடைய பங்களிப்பு மிக முக்கியத்துவமானதாக இருக்கும். அப் அப்படிப்பட்ட ஒரு கலைஞராக இருக்கிற சொக்கன் அவர்களுடைய ஞாபகார்த்தமாக மொரட்டுவை பல்கலைக்கழக tamil இலக்கிய மன்றம் இந்த சொக் சொற்கணை விவாத போட்டியை வருடா வருடம் நடத்தி வருகிறது.
நாவன்மை சார்ந்திருக்கக்கூடிய இந்த போட்டிகள், இதற்குள்ளே இந்த போட்டிகளை நடத்த வேண்டும் என்கிற ஒரு நோக்கம் எப்படி இந்த உங்களுடைய பாரம்பரியத்துக்குள் வந்தது?
நாங்கள் தமிழை உணர்வாக மாத்திரம் தமிழை வளர்க்காமல் எப்படி சிங்களம் பேசுகின்ற மாணவர்கள் மத்தியிலே எங்களுடைய tamil மாணவர்கள் எப்படி ஒரு தனித்துவமான மாணவர்களாக ஆளுமை திறன் மிக்கவர்களாக அவர்களை நாங்கள் வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள்.
இவ்வாறான விஷயங்கள் ஒவ்வொருவரிடமும் கொண்டு செல்வதிலே எவ்விதமான சவால்கள் உங்களுக்கு இருக்கிறது?
நிதி அனுசரணை பெறுகின்ற பொழுது எங்களுக்கு நிறைய சிக்கல்கள் வரும். உதாரணமாக நாங்கள் இந்த முறை யாழ்ப்பாணத்திலே கூட அந்த நிதி அனுசரணைக்காக சென்றபோது அவர்கள் உடனடியாக சொன்னார்கள், நீங்கள் கொழும்பிலே இருக்கிறவர்கள் உங்களுக்கு நாங்கள் நிதி அனுசரணை தர மாட்டோம்.
இந்த வாரம் சந்திக்கிறோம். இது SOLLAYUTHAM அவர்களுடைய கருத்துக்களுக்குரிய களம். பல்வேறுபட்ட தளநிலைமைகள் சார்ந்து பல தளங்களிலே நாங்கள் பேசியிருக்கிறோம். இப்போது இந்த நிலைமை என்பது இன்னும் ஒரு தளம் நோக்கி நாங்கள் இருந்திருக்கிறது. ஏன்னு சொன்னால் நிகழ்விலே பங்கு பெற்றக்கூடிய ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தளங்களிலே தங்களை நிறுவக்கூடியவர்களாக மாற்றம் பெற்றிருக்கிறார்கள் என்பது ஒரு பக்கம் நாங்கள் அடைந்திருக்கக்கூடிய வெற்றியாக கூட கருதலாம். ஒரு பல்கலைக்கழகம், அதிலும் குறிப்பாக தென்னிலங்கை பகுதியில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம் ஒன்று, இங்கிருந்து மாணவர்கள் அங்கே கற்பதற்காக போகிறார்கள். கற்கப் போகிற மாணவர்கள் அங்கே tamil வளர்க்கிற அந்த முயற்சிகளிலே ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களிலும் கணிசமான அளவிலே ஈடுபடுகிறார்கள். தனியே தென்னிலங்கை மாத்திரமல்ல, மத்திய பிரதேசமோ நாட்டினுடைய ஏனைய வெவ்வேறுபட்ட மாகாணங்களிலோ ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களிலும் கணிசமான முறையிலே தங்களுடைய பங்களிப்பை செய்கிறார்கள். பல ஆண்டுகளாக நீடித்து வரக்கூடிய இன்னும் ஒரு பாரம்பரியம் தான் இந்த மொரட்டுவை பல்கலைக்கழகத்துக்குரியது. பல்வேறுபட்ட பொறியியலாளர்கள், பொறியியல் துறைக்கு போகக்கூடியவர்கள் எல்லோருமே அல்லது கணித பிரிவில் உயர்தரம் கற்கக்கூடியவர்களை கேட்டால் என்ன கனவு அல்லது என்ன லட்சியம் என்று கேட்டால் மொரட்டுவை போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஊரினுடைய பெயர் அங்கே அமைந்திருக்கக்கூடிய பல்கலைக்கழகம், அதனாலே அது சிறப்பிக்கப்படுகிறது. அந்த பல்கலைக்கழகத்தினுடைய tamil இலக்கிய மன்றம் இன்றைக்கு பத்து ஆண்டுகள் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆரம்பித்திருக்கக்கூடிய அந்த பயணம் என்பது வெவ்வேறுபட்ட தலைமைகளை தாண்டினாலும் இந்த வாதம் விவாதம் அல்லது நாவன்மை என்பது மிக முக்கியமானது. நம்முடைய பேச்சு வழக்கு என்பதும் அதில் இருக்கக்கூடிய செழுமை என்பதும் தனிச்சிறப்பாக சொல்லப்படுகிறது. அதை அடையாளப்படுத்துகிற விதமாக நாடளாவிய ரீதியிலே இந்த போட்டிகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இம்முறை IBC Tamil தொலைக்காட்சி அவர்களுடைய ஊடக பங்காளர்களாக இணைந்து கொள்கிறது என்கிற மகிழ்ச்சிகரமான விஷயத்தோடு இந்த விடயங்கள் சார்ந்து நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்கள் பேசலாம். லிங்கேஸ்வரன் இந்த நிகழ்ச்சிக்கு பரிச்சயமானவர். இன்றைக்கு நான்கு ஆண்டுகளுக்கு முதல் அவரும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டிருப்பதை Facebook உறுதிப்படுத்தி இருக்கிறது. இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் இருக்கிறது. லிங்கேஸ்வரன், இந்த சொற்கணை அந்த விஷயம், அந்த பெயர் எவ்வளவு ஆண்டு காலம், ஏன் எப்படி தொடங்கியது, இப்போது என்ன கட்டத்திலே அது இருக்கிறது?
கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் பத்து வருட இப்பொழுது பத்தாவது சொற்கணை இடம்பெறுகிறது. ஆனால் தேசிய ரீதியிலே சொற்கணை ஆரம்பிக்கப்பட்டு இது பத்தாவது சொற்கணையாக இருக்கிறது. ஆனால் அது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் பதினைந்து வருடங்களுக்கு முன்னரே இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. சொற்கன் என்கின்ற மூதறிஞர் சொற்கன் சொக்கன் என்று சொல்லுவோம். நாங்கள் இந்த எங்கள் ஈழத்தை பொறுத்தளவிலே எந்த கலையிலும் அவருடைய பங்களிப்பு மிக முக்கியத்துவமானதாக இருக்கும். அப் அப்படிப்பட்ட ஒரு கலைஞராக இருக்கிற சொக்கன் அவர்களுடைய ஞாபகார்த்தமாக மொரட்டுவை பல்கலைக்கழக தமிழ் இலக்கிய மன்றம் இந்த சொக் சொற்கணை விவாத போட்டியை வருடா வருடம் நடத்தி வருகிறது. சில தவிர்க்க முடியாத காரணங்களினால் சில காலங்களிலே இடைக்கிடை தடைப்பட்டிரு தடைப்பட்டிருந்தாலும் தொடர்ச்சியாக நாங்கள் அதை ஒவ்வொரு வருடமும் நடாத்தி வருகிறோம். அந்த வகையில் இது பத்தாவது வருடமாக இருக்கிறது. ஆனால் இது ஆரம்பிக்கப்பட்டு நான் நினைக்கிறேன் பல காலங்கள் இருக்கும். தேசிய ரீதியிலே நடைமுறைப்படுத்தப்பட்டு தேசிய ரீதியிலே ஒரு போட்டியாக அத்தனை மாணவர்கள், நாட்டில் உள்ள அத்தனை மாணவர்களும் பங்கு பெற்றக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக வந்து இது பத்தாவது வருடமாக இருக்கிறது. எங்களுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இப்போ சாதாரணமாக ஏனைய விவாத போட்டிகளைப் போல இப்போ பிரபலமான பாடசாலை மாணவர்கள் மாத்திரம் இந்த போட்டியிலே பங்கு பெற்றாமல் நாட்டில் இருக்கிற அத்தனை பாடசாலை மாணவர்களும், பின்தங்கிய பிரதேசங்களில் இருக்கிற மாணவர்களுக்கு கூட, உதாரணமாக மிக பிரசித்தமான பாடசாலை விவாதிகளோடு அவர்கள் விவாதிப்பதற்கான ஒரு களத்தை நாங்கள் உருவாக்கி கொடுக்கிறோம். சென்ற வருடம் கூட கிளிநொச்சி கிளிநொச்சியை சேர்ந்த பாடசாலை ஒன்று தேசிய ரீதியிலே சாம்பியன்ஸ் ஆகியிருந்தார்கள். அவர்கள்தான் சொக்கன் ஞாபக ஞாபகார்த்த சொற்கனை கிண்ணத்தினை பெற்றிருந்தார்கள். ஆகவே இந்த எங்களுடைய போட்டி ஆரம்பிக்கப்பட்டதற்கான நோக்கத்தினை நாங்கள் அடைந்திருக்கிறோம். சென்ற வருடமே அதை அடைந்திருப்பதற்கான ஒரு சான்று எங்களுக்கு கிடைத்திருக்கிறது.
சரி, குறிப்பாக இந்த போட்டிகள் அஹ், tamil தின போட்டிகளை பொறுத்தவரை கோட்டம், வலயம், மாவட்டம், மாகாணம், தேசியம் என்ற ஒரு பட்டியல் இருக்கிறது. அஹ், உங்களுடைய இந்த tamil இலக்கிய மன்றம் நடத்தக்கூடிய இந்த போட்டிகள் எந்த அடிப்படையில் இடம்பெறுகிறது?
எங்களுடைய போட்டிகள் மாவட்ட மட்டத்தை பொறு முதலாவதாக மாவட்ட மட்டத்திலே சிறந்த அணி தெரிவு செய்யப்படும். நாங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவை வைத்துக்கொண்டு குறிப்பா பங்கு பெற்றுகின்ற பாடசாலையின் மா பாடசாலைகளுடைய எண்ணிக்கையை வைத்துக்கொண்டு தேசிய ரீதிக்கு செல்லுகின்ற பாடசாலைகளுடைய எண்ணிக்கையை தீர்மானிப்போம். உதாரணமாக எட்டிற்கும் மேலதிகம் மேற்பட்ட பாடசாலைகள் பங்கு பெற்றுகின்ற மாவட்டத்திலிருந்து தேசியத்திற்கு தெரிவு செய்யப்படுகின்ற அணி இரண்டாக இருக்கும். எட்டை விட குறைவாக இருந்தால், எட்டு அல்லது எட்டுக்கு குறைவாக இருந்தால் ஒரு பாடசாலை தேசியத்துக்கு தெரிவு செய்யப்படும். இதற்கு மேலதிகமாக பன்னிரண்டுக்கு மேற்பட்ட பாடசாலைகள் பங்கு பெற்றுகின்ற பொழுது மாவட்டத்திலிருந்து மூன்று பாடசாலைகள் தேசியத்துக்கு தெரிவு செய்யப்படும். பல நிதி பிரச்சனைகள், கொழும்பு மாவட்டத்தில் இந்த போட்டியை நாங்கள் தேசிய ரீதியிலே வைக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற பலதரப்பட்ட பிரச்சனைகளை தவிர்ப்பதற்காக நாங்கள் இதை ஒரு அளவுக்கு மட்டுப்படுத்தி வைத்திருக்கிறோம். மாவட்ட மா மாவட்ட ரீதியிலே சிறந்த பாடசாலைகளை தெரிவு செய்து அவற்றை கொண்டு சென்று தேசிய ரீதியிலே இந்த போட்டியை நடத்துகிறோம். வலயம், மாகாணம் அப்படி வைப்பது எங்களுக்கு சற்று அது அது பற்றின விடயங்கள் சற்று சிரமமாக இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் நேரடியாக மாவட்டத்திலிருந்தே சிறந்த அணியை தெரிவு செய்து தேசிய ரீதிக்கு கொண்டு செல்கிறோம்.
குறிப்பாக நீங்கள் கற்கிற துறை பொறியியல் சார்ந்திருக்கக்கூடிய துறை அல்லது அதுக்கு அதற்கு இணைந்ததாக வெவ்வேறுபட்ட துறைகள், தொழில்துறை சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறு கற்கநெறிகள் இந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கிறது. அப்படி இருக்கிற போது ஒரு tamil வளர்க்கிறது, அதிலும் குறிப்பாக இந்த நாவன்மை சார்ந்திருக்கக்கூடிய இந்த போட்டிகள், இதற்குள்ளே அஹ், இந்த போட்டிகளை நடத்த வேண்டும் என்கிற ஒரு நோக்கம் எப்படி இந்த உங்களுடைய பாரம்பரியத்துக்குள் வந்தது?
எங்களை பொறுத்தளவிலே இந்த போட்டிகளை ஆரம்பித்தவர்கள் என்ன நோக்கத்துக்காக அதை ஆரம்பித்தார்களோ அதை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும். அவர்கள் நான் நினைக்கிறேன் இன்றைக்கு எங்களுடைய நாட்டிலே இருக்கிற பிரச்சனைகள் போல அல்லது இன்றைக்கு எவ்வளவுக்கு நாங்கள் எல்லா விடயங்களையும் இலகுவாக செய்யக்கூடியதை போல அவர்கள் ஆரம்பித்த காலத்திலே இருந்திருக்கவில்லை. அந்த காலத்திலே நான் நினைக்கிறேன் நிறைய சிரமப்பட்டிருப்பார்கள். ஒரு தமிழை நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு கிழக்கு மாகாணத்தில் சரி அல்லது தெற்கு மாகாணத்தில் சரி அல்லது மத்திய மாகாணத்தில் சரி வேறுபட்ட tamil தமிழினுடைய தொன்மையை நாங்கள் அந்த இடங்களிலே நிலைநாட்டுவது என்பது கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்னரே மிக கடினமாக இருந்திருக்கிறது. அந்த காலத்திலேயே அவர்கள் அதை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எங்களை விட அதிகமாக அவர்களிடம் tamil பற்றிருந்திருக்கிறது. நான் நினைக்கிறேன் அவர்கள் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக நாங்கள் தமிழை உணர்வாக மாத்திரம் தமிழை வளர்க்காமல் எப்படி சிங்களம் பேசுகின்ற மாணவர்கள் மத்தியிலே எங்களுடைய tamil மாணவர்கள் எப்படி ஒரு தனித்துவமான மாணவர்களாக ஆளுமை திறன் மிக்கவர்களாக அவர்களை நாங்கள் வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். எங்களை பொறுத்தளவில் நாங்கள் அதை கொண்டு நகர்த்தி கொண்டிருக்கிறோம். அவர்கள் அவர்கள் ஆரம்பித்த அளவுக்கு எங்களால் மிக மிக அதிகமாக இன்னும் மேல் அதை கொண்டு செல்ல முடியாவிட்டாலும் நாங்கள் அவர்கள் ஆரம்பித்த நோக்கத்தை அடைவதற்காக எங்களுடைய போட்டிகளை நாங்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறோம். நான் நினைக்கிறேன் எங்களை விட எங்களுக்கு முன்னர் இந்த போட்டியை ஆரம்பித்தவர்கள் தான் உண்மையிலே tamil பற்று மிக அதிகமானவர்கள் என்று நினைக்கிறேன்.
சரி, நீங்கள் இந்த சொற்கணையினுடைய தேசிய இணைப்பாளராக இருக்கிறீர்கள். ஏனைய எந்தெந்த தளங்களில் இந்த மொரட்டுவை பல்கலைக்கழகத்தினுடைய tamil இலக்கிய மன்றம் தன்னுடைய பணிகளை செய்கிறது?
எங்களுடைய tamil இலக்கிய மன்றத்தை பொறுத்தளவிலே வருடா வருடம் ஜீவநதி என்று சொல்லி ஒரு நிகழ்வை நடத்துகிறார்கள். ஒரு பிரதேச பாதிக்கப்பட்ட பிரதேசமாக இருக்கலாம், அல்லது அவர்கள் பின்தங்கிய பிரதேசமாக இருக்கலாம், அல்லது கல்வி வசதி குறைந்த பிரதேசமாக இருக்கலாம். அந்த பிரதேசத்திலே இருக்கிற பாடசாலை ஒன்றை தெரிவு செய்து அந்த மாணவர்களுக்கு எங்களால் தே தேவையான உதவிகளை செய்கின்ற ஒரு செயற்பாடாக இது ஒரு பொது செயற்பாடாக நாங்கள் செய்து வருகிறோம். இதை தாண்டி சொற்கணி என்பது பாடசாலை மட்டத்திலே இந்த தேசிய விவாத போட்டியை நாங்கள் நடாத்தி வருகிறோம். இது தவிர ஏனைய மொரட்டுவை பல்கலைக்கழக tamil இலக்கியம் சார்பாக நாங்கள் நிரலி என்று ஒன்லைன் ஒன்லைன் மூலமாக நிகழ்நிலை மூலமாக சில செயற்திட்டங்கள் பாடசாலை மாணவர்களுக்கு அல்லது தொழில் புதிதாக தொழில் தொடங்குபவர்களுக்கு சுய அவர்கள் எதிர்காலத்திற்காக தாங் தாங்களால் தங்களாகவே ஒரு சுய முயற்சியாண்மை தொடங்குகின்றவர்களுக்கு அப்படி விதம் விதமாக காலத்துக்கு காலம் நாங்கள் காலத்தினுடைய தேவை கருதி, உதாரணமாக கொரோனா காலத்திலே பல ஒன்லைன் மூலமான நிகழ்ச்சி திட்டங்களை நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். காலத்தின் தேவை கருதி எங்களால் எப்படியான நிகழ்ச்சி திட்டங்களை ஆரம்பிக்க முடியுமோ அவற்றை நாங்கள் ஆரம்பித்து காலத்துக்கு காலம் நடத்தி வருகிறோம். இவை எல்லாவற்றுக்குமான பரிசளிப்புகளை நாங்கள் ஒவ்வொரு வருடமும் எங்களுடைய மொரட்டுவை பல்கலைக்கழக tamil இலக்கிய மன்றம் வருடா வருடம் நடத்துகின்ற தமிழருவி விழாவிலே நாங்கள் அவர்களுக்கான பரிசளிப்புகளை வழங்கி வருகிறோம். கடந்த வருடம் கூட சுழல்வலர் அவ்வாறு சில சிறுகதை சுழல்வலர்கள் என்ற ஒரு பேச்சு போட்டி மற்றும் சிறுகதை போட்டிகள், கட்டுரை போட்டிகள் என பலதரப்பட்ட போட்டிகளை கலை இலக்கியம் சார்ந்து இந்த tamil இலக்கிய மன்றம் என்ன நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தினை நாங்கள் வருடா வருடம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம்.
சரி, இப்போது இந்த வருடத்துக்குரிய போட்டிகள் எந்த கட்டத்தில் இருக்கிறது?
இந்த வருடத்துக்குள்ள போட்டிகளை பொறுத்தளவிலே சொற்கணை பற்றி கூற சொற்கணை தொடர்பாக சொல்ல போனால் முதலிலே கொழும்பு மாவட்டத்துக்குரிய போட்டி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருகோணமலை மாவட்டத்துக்குரிய போட்டி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது யாழ் மாவட்டத்துக்கான போட்டியும் இப்பொழுது கிளிநொச்சி மாவட்டத்துக்கான போட்டியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. யாழ் மாவட்டத்துக்கான போட்டி நிறைவேற்ற பெற்ற நிலையிலே கிளிநொச்சி மாவட்டத்துக்கான போட்டி இப்பொழுது வெள்ளிக்கிழமை நடைபெற இருக்கிறது.
சரி, குறிப்பாக இந்த மாவட்ட தேசிய ரீதியாக இந்த போட்டிகளை ஒருங்கிணைப்பது எப்படி இருக்கிறது?
பொதுவாகவே எங்களுடைய பல்கலைக்கழக மா பல்கலைக்கழகத்தை பொறுத்தளவில் நாங்கள் கொழும்பில் இருக்கிறோம். எங்களுடைய பாடசா பல்கலைக்கழக மாணவர்கள் அவர்களுக்கென ஒவ்வொரு ஒரு மாவட்டங்களும் ஒதுக்கப்பட்டிருக்கும். அவர்கள் எப்பொழுது அவர்களுக்கு விடுமுறை கிடைக்கிறதோ, பல்கலைக்கழகத்திலே லீவு கிடைக்கிறதோ அப்பொழுதுதான் அவர்கள் வீட்டுக்கு வருவார்கள். வீட்டுக்கு வருகின்ற பொழுதுதான் அந்த அந்த தங்களுடைய தங்களுக்கென ஒதுக்கப்பட்ட பிரதேசத்திலே இருக்கிற இடங்களிலே இருக்கிற பாடசாலைகளை ஒழுங்கமைத்து அந்த பிரதேசத்திலே இருக்கிற வேலை, உதாரணமாக சொல்ல போனால் நாங்கள் இதற்கான இந்த போட்டிகளை நடத்துவதற்காக நாங்கள் அனுமதி பெற வேண்டும், வலயத்தில் அனுமதி பெற வேண்டும், மாகாணத்தில் அனுமதி பெற வேண்டும். ஆகவே அவர்கள் விடுமுறைகளிலே இங்கு வருகின்ற பொழுது தங்களுக்குரிய இடங்களிலே இருக்கிற தங்கள் தங்களுடைய இருக்கிற சிரேஷ்டர்கள் கனிஷ்டர்கள் மாணவர்களை வைத்துக்கொண்டு அவர்கள் இந்த செயற்றிட்டங்களை ஒழுங்கு செய்வார்கள். அதிலே கூட நிறைய சிரமம் சிரமம் இருக்கிறது. அவர்கள் அங்கி அங்கிருந்து இங்கு வந்தவுடன் உதாரணமாக நாங்கள் சொல்ல போனால் வீட்டுக்கு இப்போ நியூ இயர் இப்போ புது வருட பிறப்புன்னு சொன்னால் நாங்கள் வீட்டுக்கு வருவோம். வீட்டுக்கு வந்தவுடன் வீட்டில் இருப்பவர்கள் கேட்பார்கள், வீட்டை வந்தனி இப்போ தானே லீவு, வந்தனி கொஞ்சம் வீட்டில் இருக்கலாம் தானே என்று சொல்லி. ஆனால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் தங்களால் முடிந்ததை இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக அப்படியானவர்கள் இந்த வருகின்ற கிடைக்கிற லீவிலையுமே ஏதாவது தங்களால் முடிந்ததை செய்ய வேண்டும் என்பதற்காக ஓடி திரிவார்கள். அப்படித்தான் ஒவ்வொரு மாவட்ட போட்டிகளும் நடைபெறுகிறது. எங்களுக்கு கிடைக்கின்ற லீவே மிக குறைவாக இருக்கும். உண்மையில் சொல்ல போனால் அந்தந்த பிரதேசத்திலே இருந்து இருக்கின்ற பல்கலைக்கழகத்திலே இருந்து அந்த பிரதேசத்திலேயே இருக்கிற விவாத போட்டிகளை நடத்துவது என்பது மிக இலவானது. உதாரணமாக நாங்கள் கொழும்பிலே இருக்கிற பொழுது கொழும்பு கொழும்பு விவாத போட்டியை நடத்துவது என்பது எங்களுக்கு சிரமம் இருக்காது. காரணம், நாங்கள் அங்கேயே தொடர்ந்து இருக்கிறோம். ஆனால் கொழும்பில் இருந்து கொண்டு நாங்கள் யாழ்ப்பாணத்திலே ஒரு போட்டியை நடத்துவதாக இருந்தால் அல்லது கொழும்பில் இருக்கின்ற நாங்கள் திருகோணமலையிலே ஒரு போட்டியை நடத்துவதாக இருந்தாலும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். காரணம், அந்த மாவட்டத்துக்கு நாங்கள் வருகின்ற பொழுது அந்த போட்டிகளை நாங்கள் நடத்தி முடிக்க வேண்டும். உதாரணமாக இப்பொழுது யாழ்ப்பாணத்தினுடைய போட்டி அண்மையிலே நடைபெற்றது. எங்களுக்கு கிடைத்த இந்த புது வருட பிறப்பு விடுமுறையே நாங்கள் முழுமையாக ஒரு கொண்டாட்டமாக, எங்களுக்குரிய கொண்டாட்டமாகவே நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம்.
குறிப்பாக நீங்கள் கொண்டாட மாத்திரமில்லை, பங்கு பெற்றக்கூடியவர்கள், அல்லது புது வருடம் அதுக்கு அடுத்த நாள் மறுநாள் போட்டி பங்கு பெற்றக்கூடியவர்கள் சரி, நடுநிலைமை வகிக்கக்கூடியவர்களுக்கு சரி, ரொம்ப சிக்கலான ஒரு காலப்பகுதியாக அது இருந்திருக்கும். தேசிய ரீதியாக என்னென்ன சவால்கள் இந்த போட்டிகளை ஒருங்கிணைப்பதிலே அல்லது இவ்வாறான விஷயங்களை ஒவ்வொரு வருடமும் கொண்டு செல்வதிலே எவ்விதமான சவால்கள் உங்களுக்கு இருக்கிறது?
முதலாவது எங்களுக்கு இருக்கிற முதலாவது சவால் நிதி பற்றாக்குறை என்பது. ஒரு சாதாரணமாக ஒரு பல்கலைக்கழக மாணவர்களாக வந்து நாங்கள் ஒரு போட்டியை நடத்துகின்ற பொழுது எங்களுக்கு நாங்கள் தான் எந்த போட்டியாக எந்த எந்த மாவட்டத்தில் இருக்கிற போட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை தேசியத்திலே நடைபெறுகின்ற போட்டியாக இருந்தாலும் சரி, அதற்கான உதாரணமாக நிதி அனுசரணை பெறுகின்ற பொழுது எங்களுக்கு நிறைய சிக்கல்கள் வரும். உதாரணமாக நாங்கள் இந்த முறை யாழ்ப்பாணத்திலே கூட அந்த நிதி அனுசரணைக்காக சென்றபோது அவர்கள் உடனடியாக சொன்னார்கள், நாங்கள் யாழ்ப்பாணத்திலே நடைபெறுகின்ற போட்டிகளுக்கு நாங்கள் நீங்கள் கொழும்பிலே இருக்கிறவர்கள் உங்களுக்கு நாங்கள் நிதி அனுசரணை தரமாட்டோம் என்று கூட சில கடையிலே சொன்னார்கள்.
நீங்கள் கொழும்பிலே போய் கேளுங்க, நீங்கள் கொழும்பிலே போய் கேளுங்க.
நாங்கள் கொழும்பிலே சென்று கேளுங்கள் என்றார். ஆனால் கொழும்பிலே சென்று கேட்டால் நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கான போட்டியை நடத்துவதற்கு எங்களிடம் பெற வேண்டாம் என்று சொல்வார்கள். இங்கிருக்கின்றவர்களை பொறுத்தளவிலே நாங்கள் கொழும்பில் இருக்கின்றவர்கள், இவர்கள் எங்களுடைய பிரதேசத்துக்கு என்ன செய்ய போகிறார்கள் என்ற மாதிரி ஒரு மாதிரி பார்க்கிறார்கள். ஆனால் எங்களை பொறுத்தளவிலே நாங்கள் எங் எங்களால் முடிந்ததை அங்கிருந்து கொண்டும் எங்களால் முடிந்ததை எங்களுடைய பிரதேசத்துக்கு செய்ய வேண்டும். இது எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. முதலாவது சவால் இந்த நிதி பற்றாக்குறை. இரண்டாவது சவால் எங்களுக்கு இந்த அனுமதி பெறுவதிலே இருக்கிற சவால். அதில் என்ன செய்கிறார்கள் சொன்னால், சில மாகாணங்கள் சில மாகாணங்களிலே எங்களுக்கு அனுமதி கிடைத்தாலும் மாகாணத்தினுடைய அனுமதி இலகுவாக பெற்றுக்கொண்டாலும் சில வலயங்களிலே இந்த அனுமதியை பெறுவது மிக கடினமாக இருக்கிறது. வலய கல்வியிலே நாங்கள் அங்கு சென்று கேட்கின்ற பொழுது உடனடியாக ப பாடசாலை மாணவர்களுடைய படிப்பு கெட்டுவிடும் என்பதை போன்ற பதில்கள் இந்த வருடம் கூட நாங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் வலயத்திலே நாங்கள் அவ்வாறு பெரும அனுமதி பெறாமல் நேரடியாக நாங்கள் பாடசாலைக்கு செல்கின்ற பொழுது பாடசாலையிலே சொல்வார்கள், நீங்கள் வலயத்திலே அனுமதி பெற்று வாருங்கள் என்று. இவ்வாறு அத்தனையும் தாண்டி நாங்கள் வலயத்திலும் அனுமதி பெற்று பாடசாலைக்கு சென்றாலும் பாடசாலையிலும் அந்த அனுமதி பெற்ற அனுமதி கடிதங்களை நாங்கள் பாடசாலைக்கு அனுப்பி வைத்தாலும் அது மாணவர்களுக்கு எந்த வகையிலே சேர்கிறது, எத்த எந்த அளவுக்கு மாணவர்களை அதிலே ஈடுபடுவதற்கு துணை போகின்றது என்பது ஒரு கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய விடயமாகத்தான் இருக்கிறது. நாங்கள் ஒவ்வொரு அன் இந்த வருடத்தை பொறுத்தளவிலே ஒவ்வொரு மாவட்டங்களிலும் நடைபெற்ற போட்டிகளை பார்க்கிற பொழுது அவர்கள் மா வருகின்ற அதாவது இந்த போட்டியிலே இணை பங்கு பெற்றுவதற்காக ஏற்கனவே பதிவு செய்கின்ற மாணவர்களையும் போட்டியில் பங்கு பெற்றுகின்ற மாணவர்களுடைய தொகையையும் பார்க்கிற பொழுது எங்களுக்கு இந்த சந்தேகம் நிலவுகிறது. ஏன் மாணவர்கள் இந்த போட்டிகளிலே ஈடுபாடு ஆரம்ப காலங்களிலோடு பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு என்ன காரணத்தினால் காரணம் இவர்கள் அதிலே ஈடுபாடு குறைந்து போவதற்கு என்று நாங்கள் சற்று சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது.
சரி, நிச்சயமாக இந்த கேள்வி பிள்ளைகளுடைய படிப்பு கெட்டுவிடும் என்பதற்காக ஒரே ஒரு விஷயம். இந்த முறை யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி சேர்ந்தவர் தவேதன் அதிகமாக இந்த தேசிய மட்ட பேச்சு போட்டி சரி, விவாத போட்டி சரி, ஏனைய போட்டிகளில் பங்கு பெற்றினார். சட்டத்துறைக்கு அவருடைய பெறுபேறு அல்லது அந்த புள்ளிகள் அடிப்படையிலே அது போதாமல் இருந்தது. ஆனால் இணைப்பாட விதான செயற்பாடு, குறிப்பாக தேசிய மட்டத்தில் அவர் பெற்றக்கூடிய பேச்சு போட்டியினுடைய வெற்றி, தமிழ் அகில இலங்கை tamil மொழி தின போட்டிகளில் பெற்றக்கூடிய தேசிய மட்ட விவாத போட்டியினுடைய வெற்றி எல்லாமே சேர்த்து பார்க்கிற போது அவர் சட்டத்துறைக்கு தகுதி உள்ளவராகிறார் என்பதை யாழ்ப்பாணம் இந்துக்களுடைய அதிபர் ஒரு பெருமிதமாக பகிர்ந்து கொண்டார். நிறைய பெற்றோர்கள், நிறைய மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயத்தை இவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். குறிப்பாக இணைப்பாட விதான செயற்பாடுகளில் ஈடுபடுவதன் மூலமாக பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுகிறது என்ற குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருந்தால், மறுபக்கமாக அதே இணைப்பாட விதான செயற்பாடுகள் ஒரு தளத்திலிருந்து இன்னும் ஒரு தளத்திற்கு, சாதாரணமாக ஏனைய பட்டத்தை அவன் முடித்துவிட்டு வெளியே வந்துக்கலாம், ஆனால் ஒரு சட்டத்திறனியாக தவேதன் வெளியாகிறான் என்பதற்கு காரணம் கூட இந்த இணைப்பாட விதான செயற்பாடுகள் தான். நல்லது இங்கே சொன்னால் அதே போல தான் மதில என்றிருக்கிறார். யாழ் மாவட்ட போட்டிகளுடைய இந்த போட்டிகளை ஒழுங்கு செய்யக்கூடியவர்கள், அது தேசிய மட்டத்திலே லிங்கேஸ்வரன் எப்படி இந்த போட்டிகள் நடத்துகிறார், அதுபோல யாழ் மாவட்ட போட்டிகளை இவர்தான் இணைந்து நடத்துகிறார். மிக சிறப்பாக அந்த போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு மாவட்டங்களிலும். நீங்க சொல்லுங்க, இந்த போட்டி வைப்பது நீங்க எல்லாருமே ஒரு கனவு இருக்கும், பொறியியல் பீடத்துக்கு போகணும் அல்லது அந்த துறைக்குள்ளே கற்கணும் என்கிற ஒரு கனவோடு போயிருப்பீர்கள். இவ்வாறான பணிகளை செய்வது எப்படி இருக்கிறது உங்களை பொறுத்தவரை?
ஓ இப்போ என்னெண்டா எங்கண்ட எங்கண்ட கனிஷ்ட கனிஷ்ட பிரிவு மாணவர்களாகட்டும் எங்கண்ட சி சீனியர்ஸ் ஆகட்டும் இப்போ இந்த போட்டியில் வந்து கடந்த பத்து பத்து வருடங்களுக்கு மேலாக வந்து தொடர்ந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகின்றது. அந்த வகையில் நாங்கள் மொரட்டுவ பல்கலைக்கழகம் பொறியியல் பீட மாணவர்களை பொறுத்தவரையில் தமிழிலக்கிய மன்றம் மன்றத்தின் எங்களுக்கான த தமிழ் இலக்கிய மன்றத்தில் வந்து எங்களுக்கான பங்களிப்பு மிக அதிகமாக இருக்கின்றது. ஏனென்றால் இப்போ கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக சொற்கணை என்ற விவாத போட்டி வந்து நடந்து கொண்டு இருக்கின்றது. அதை நாங்கள் எந்த வகையில் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் நகர்த்தப் போகின்றோம் என்ற ஒரு ஓர்மம் வந்து எங்களுக்கு கட்டாயம் இருக்கும். இப்போ சொற்கணையாகட்டும் தமிழருவியாகட்டும் tamil சார்ந்த விடயங்களில் எங்கள் பங்களிப்பு கட்டாயம் இருக்க வேண்டும். அந்த வகையில் கடந்த காலத்தில் நடைபெ நடைபெற்றவாறு தொடர்ச்சியாக நாங்களும் எங்கள் எங்களது கனிஷ்ட பிரிவு மாணவர்களும் இந்த போட்டி போட்டிகளை தொடர்ந்து நடத்துவதற்கு ஒரு ஓர்மம் ஒன்று இருக்கின்றது.
சரி, இந்த வருஷம் யாழ்ப்பாண போட்டிகளை நீங்கள் தான் இணைப்பாளராக இருந்து நடத்தி முடித்தீர்கள். எப்படி இந்த அனுபவம் இருக்கிறது, எப்படி சவால்கள் இருந்தது?
யாழ்ப்பாண மாவட்டத்துக்கான போட்டி நேற்றைய முன்தினம் நடந்து நடைபெற்று முடிந்தது. அந்த வகையில் யாழ்ப்பாண மாவட்டத்துக்கான போட்டிகளில் மிக சவாலான விஷயங்கள் என்னவென்றால், நாங்கள் வந் நாங்கள் ஆரம்பத்தில் வந்து யாழ்ப்பாண மாவட்டத்துக்காக பதினெட்டு பாடசாலைகள் வந்து உறுதியளித்திருந்தன சொற்கணை போட்டிகளில் பங்கு பெற்றுவதற்காக. சொற்கணை தின சொற்கணை போட்டி தினத்தன்று ஏழு ஏழு பாடசாலைகள் மட்டும்தான் சொற்கணை விவாதத்தில் வந்து கலந்து கொண்டன. இப்போ நாங்கள் வந்து ஒரு நிகழ்ச்சியை வந்து ஒருங்கமைப்பு செய்வதற்கு வந்து க நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது. நிதி பற்றாக்குறை, எங்கே அந்த போட்டியை வந்து நாங்கள் நடத்தணும், அப்படி ஏகப்பட்ட பற்றாக்குறைக்கு மத்தியிலும் நாங்கள் இந்த போட்டியை வந்து ஒரு ஒருங்கிணைத்து நடாத்து நடாத்தி செல்ல முற்படும் போது உறுதியளித்த பாடசாலைகள் வந்து கடைசி நேரத்தில் நாங்கள் வரவில்லை, வேறு சில காரணங்களுக்காக சின்ன சின்ன காரணங்களுக்காக வந்து இப்போ பின்ன பின் பின்னடிச்சினோம்னா நாங்கள் என்ன இப்போ ஒருங்கம் ஒருங்கிணைப்பு வந்து சரியான வந்து எங்களுக்கு மன வருத்தம் அதில். அந்த வகையில் சில மற்ற அனுமதி பெறக்க மாகாண நீங்கள் சொன்ன மாதிரி மாகாண ரீதியில் வந்து அனுமதி பெறக்க இலகுவாக நாங்கள் அனுமதியை பெற்றுக்கொண்டோம். வலய மட்டத்தில் அனுமதியை பெறக்க சில வலயங்கள் வந்து எங்களுக்கு அனுமதி தரவில்லை. அது அதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் கடைசியாக வந்து அவர்கள் நாங்கள் எங்கள் நாங்கள் முடிந்தவரை கதை கதைத்து அனுமதியை பெற்று பல இடர்பாடுக்கு மத்தியிலும் நாங்கள் இந்த சொற்கணை விவாதத்தை நடத்த முற்பட்டோம். அந்த
சரி, இப்போது நடத்தி முடித்திருக்கிறீர்கள். இப்போது அந்த மனநிலை யாழ்ப்பாண போட்டிகள் ஓரளவுக்கு பூர்த்தியாகிட்டு வெற்றி பெற்றவர்களையும் அறிவிச்சாச்சு. இந்த வேளையில் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது?
யாழ்ப்பாண மட்ட சொற்கணை விவாத போட்டிகளை பொறுத்தவரை ஏழு பாடசாலைகள் பங்கு பெற்றிருந்தன. இதில் இதில் வந்து வேம்படி உயர்தர மகளிர் பிரிவு பாடசாலை வந்து யாழ்ப்பாண மாவட்டத்துக்கான சொற்கணை விவாத போட்டியை வெற்றி வெற்றி பெற்றிருந்தார்கள். இதே நோக்கில் அடுத்த முறை அடுத்த முறை வந்து எங்களது கனிஷ்ட பிரிவு மாணவர்கள் யாழ்ப்பாண மட்டத்துக்கான போட்டிகளாக இருக்கட்டும், தேசிய மட்டத்துக்கான போட்டிகளாக இருக்கட்டும், அவர் தொடர்ந்து அவர்கள் தொடர்ந்து வந்து சொற்கணை விவாத போட்டிகள் நடக்கும். தேசிய ரீதியான பாடசாலைகள் மற்றும் யாழ்ப்பாண ரீதியான பாடசாலைக்கு நாங்கள் என்ன சொல்ல விரும்புகின்றோம் என்றால், தமிழை வளர்க்கும் நோக்கி நாங்கள் இவ்வாறான சொற்கணை விவாத போட்டிகளை நடத்தும் போது உங்களது முழு ஆதரவும் எங்களுக்கு வேண்டும். இப்போ யாழ்ப்பாண மாவட்டத்தில் வந்து உறுதியளித்த பாடசாலைகள் வந்து கடைசி நேரத்தில் கலந்து கொள்ளாவிட்டால் நாங்கள் தொடர்ந்து வந்து இந்த சொற்கணை விவாத போட்டிகளை நடத்துவதற்கான ஒரு ஒரு உறுதுணை எங்களுக்கு இல்லாமல் போகின்றது. இப்போ தொடர்ந்து வரும் கனிஷ்ட பிரிவு மாணவர்கள் இந்த சொற்கணை போட்டிகள் எங்களால் முடிந்தவரை நடத்துவோம். அப்போ பாடசாலை மாணவர்கள் வந்து இதில் பங்கு கொள்ளும் ஆர்வங்கள் எவ்வளவு ஆர்வமாக இருக்கிறார்களோ தொடர்ந்து இந்த போட்டிகளை நாங்கள் நடத்துவதற்கு ஒரு இது முனைப்பாக இருக்கும்.
நிச்சயமாக வாழ்த்துகள். ஒரு பெரிய ஒரு இது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு போட்டி நடத்துவது என்பது நடத்தி பார்த்தவர்களுக்கு தெரியும். அல்லது பல பேர் பங்கு பெற்ற வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கு தான் அந்த பங்கு பெற்றுவதோ இல்லை அதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களோ அதனால் ஏற்படக்கூடிய இழப்புகள் பற்றியோ தெரியும். இருக்கக்கூடிய பாடசாலைகள் இதன் மூலமாக பயனடைந்திருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயம் ஒரு நீண்ட பாரம்பரியத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு போட்டியாக ஒரு பத்தாண்டுகள் தொடர்ச்சியாக அல்லது பத்து தடவைகள் இந்த போட்டிகள் நடந்திருக்கிறது. பத்தாண்டு தொடர்ச்சி என்பதுக்கு அப்பாலே பத்து தடவைகள் இந்த போட்டி நடந்திருக்கிறது. அதே விதிமுறை, அதே அமைப்பு, மிக இறுக்கமான கட்டமைப்பு என்று சொல்லி பல்வேறுபட்டவர்களுக்கான வாய்ப்புகளை மிக சிறப்பாக இது பெற்றுக் கொடுத்திருக்கிறது. ஆகவே சரியாக பயன்படுத்திக் கொள்வோம். உலகத் தமிழர்களுக்காக உறவு பாலமாக இருக்கும் IBC Tamil தொலைக்காட்சியும் IBC Tamil குழுமமும் இவர்களோடு சேர்ந்து இந்த முறை யாழ்ப்பாண போட்டிகளுக்கு ஊடக பங்களிப்பை வழங்கியிருந்தார்கள். வருகிற காலங்களிலும் tamil சார்ந்திருக்கக்கூடிய இவ்வாறான விஷயங்களுக்கு தொடர்ந்து பங்களிப்புகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கும். அதே போலதான் குறிப்பாக இவர்கள் போன்றவர்கள், இந்த இளையவர்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கு பல்வேறுபட்டவர்கள் சொல்லக்கூடிய விஷயம்தான். இளையவர்கள் ஒரு முயற்சியை ஆக்கபூர்வமாக செய்கிறார்கள் என்று பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை சொல்லக்கூடியவர்கள் அவர்களுக்கான இப்படியான வாய்ப்புகள் ஏற்படுகிற போது அதற்கு பங்களிப்புகளை செய்து கொடுத்தால் இன்னும் சிறப்பான ஒரு எதிர்காலத்தை நோக்கி அவர்கள் நகர்வார்கள் என்ற விஷயத்தையும் சொல்லி வருகிற வாரம் இன்னும் அதிதிகளோடு சந்திக்கலாம், பல்வேறுபட்ட விஷயங்களை பேசலாம். அதுவரையில் விடைபெறுகிறோம். வணக்கம்.